கருங்குழிக்காடு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே கருங்குழிக்காடு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு அறந்தாங்கி வட்டார கல்வி அலுவலர் நடராஜன் தலைமை வகித்து வாழ்த்துரை வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் முன்னதாக அனைவரையும் பள்ளி தலைமை ஆசிரியை செல்வராணி வரவேற்று பேசினார். பள்ளியின் பட்டதாரி ஆசிரியை பேச்சுமுத்து ஆண்டறிக்கை வாசித்தார். ஆண்டு விழா நிகழ்ச்சியின் போது பள்ளி இடைநிலை ஆசிரியர் ரேணுகா தேவி பள்ளியின் வளர்ச்சிக்கு நிதியுதவி வழங்கிய அனைவருக்கும் பள்ளியின் சார்பில் நன்றி தெரிவித்தார். பள்ளியில் நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பள்ளியின் சார்பில் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் முகமது சித்திக், பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அல்லா பிச்சை மற்றும் ஜமாத் தலைவர் சதக்கத்துல்லா ஆகியோர் மாணவர்களை பாராட்டி பரிசுகளை வழங்கினர். பின்னர் பள்ளி மாணவர்கள் பங்கு பெற்ற கலை நிகழ்ச்சிகள் மற்றும் நாடகங்கள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியை மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்தி கண்டு களித்தனர். நிகழ்ச்சியினை பள்ளியின் பட்டதாரி ஆசிரியை சுமதி தொகுத்து வழங்கினார். ஆண்டு விழாவில் கலை நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் சொர்ணவள்ளி, ஜெயலட்சுமி, கிருத்திகா, சிந்துஜா, சிவகாமி, சக்கியா பிவி, கார்த்திகா ஆகியோர் செய்திருந்தனர்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். சல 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 ரெட்டை கிளவி தக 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 ரெட்டை கிளவி உண்டல்லோ தமிழில் உண்டல்லோ. பிரித்து வைத்தல் நியாயம் இல்லை, பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லை, ரெண்டல்லோ ரெண்டும் ஒன்றல்லோ. தினக்கு தினக்கு தினதில்லில்லா நான் அது தனி கொண்டாலே தினதோ. தினக்கு தினக்கு தினதில்லில்லா நான் அது தனி. நீயோ பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ, பூக்களின் வாசம் நீயோ, பூங்குயில் பாஷை நீயோ, சூரியன் போனதும் அங்கே வருவதும் நீயோ.
கண்ணுறங்கும் வேளையில கண்ட கண்ட கனவு ஒண்ணு. மயிலாட்டம் ஆடாம மைக்கேல் காத்த வந்திருக்க.
அறிவாயா? பார்ப்போற்றும் பசுவை மக்கள் தெய்வமென வணங்க, அதன் கன்றை தேர்க்காலிட்டு கொன்ற தன் மகனையும் அதே தேர்க்காலிட்டு கொன்றானே மனுநீதி சோழனே, அவனை பற்றி நீ அறிவாயா?
மனதில் என்ன ரகசியமோ, கண்ணெண்டும் கத்தியடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க.
ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ? கண்ணன் தந்தி அடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க. கொள்ளை நிலவடிக்கும் வெள்ளை ராத்திரியில் கோதை ராதை நடந்தாள். மூங்கில் காட்டடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உமை வணங்குவோம். எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே.
கண்ணால சிரிச்சா, கண்ணால அணைச்சா, பின்னால கால பட்டுக்கோட்டை அம்மா உள்ளுக்குள்ள எல்லாரும் பொல்லாத பெருக்கி பொல்லாட்டம் இறுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா.
எல்லாத்தையும் ஒத்தி.